இயல்பாகவே இந்த மிமிக்ரி டேலண்ட் கடவுள் கொடுத்துருக்காரு. ஆமாம், ட்ரெயினில் உட்காந்துருக்கும் போது இந்த கடவுளை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எது உண்மையான கடவுள்னா பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவனுக்கு சீட்டு இல்லைல்ல, இவனுக்கு சீட்டு தூக்குறதுக்கு பர்த்து கிடையாது. அப்போ உட்காந்துருக்கணும் அல்லது நின்றுட்டு இருக்கணும். அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட். நான் முன்னாடி ரொம்ப அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் பார்த்தா அப்போ விட்ட பஞ்சு டயலாக் எல்லாம் இப்போவும் ஞாபகம் இருக்குது ஆக்சுவலாக. அப்போ நமக்கும் தூங்க முடியாது, தூக்கம் வராது, நிற்க கூட ஒழுங்காக நிற்க கூட நேரம் இருக்காது, பயங்கர கூட்டமாக இருக்கும்ல ட்ரெயின் ஆக்சுவலி. அப்போ உண்மையான கடவுள் யாரு சார்? கடவுள்னு ஒருத்தன் இருக்கானா இல்லையா? நான் ஏன் சார் இப்படி கஷ்டப்படணும்? அப்போ டக்குன்னு பஞ்சு டயலாக் ஊழியக்காரர், கண்ணா நீ தூக்கி சுமக்கிறதுலாம் கடவுள் கிடையாது, உன்னே தூக்கி சுமக்கிறானே அவன் தான் என் கடவுள். <laughs> இது இறைவன் கொடுத்த வரம்னு நான் நினைக்கிறேன். சொன்ன உடனே அப்பதான் யோ உன் ஆளு மாதிரி பேசுறாருயா, யார் ஆளு மாதிரி பேசுறான்னு சரிதான், உன் பிரச்சனைக்கு உன் ஆளு வரமாட்டான். கரூர்ல மேட்ரு உங்களுக்கு தெரியுங்களா? உன் பிரச்சனைக்கு பாக்கெட்டிலே 10 பணம் இருந்தால் உந்தன் பின்னே நண்பன் உண்டு, வயிற்றுக்கு வழியின்றி தவிக்கையிலே எந்த நண்பன் கூட உண்டு, மினுமினு என்று உடையணிந்தால் உன்னை காண கண்கள் உண்டு, கந்தை துணியுடன் நடந்து வந்தால் எந்த கண்கள் காண உண்டு, உத்தியோகம் சம்பாத்தியம் இருக்கையிலே உன்னை சுற்றிலும் உறவு உண்டு, வேலை இல்லாமல் அலைகையிலே எந்த உறவினன் கூட உண்டு, திறமைகள் பல உன்னில் இருக்கையிலே உன்னை சுற்றிலும் ரசிகர் உண்டு, திறமையில் குறைந்து திணறுகையில் எந்த ரசிகன் கூட உண்டு. இயேசு ராஜா நீங்காமல் நிலைத்திருப்பார். அல்லேலூயா சொல்லலாமா? யார் நம்மளை விட்டுட்டு வண்டி ஏறி போனாலும் சரி, எந்த நடிகர் நம்ம விட்டு வண்டி ஏறி ஓடினாலும் கூட இருந்து என்னை காப்பாற்றுகின்ற ஒரு தெய்வம் நம்மோடு பயணிக்கிறார்.